இந்த நாற்பதை தொட்டதுக்கு பிறகு சார், நேச்சுரலாகவே ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி செல்ஃப் பில்டாக இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு ஒரு பய உணர்வோ அல்லது ஒரு பொறுப்புணர்வோட கூடுதலாக ஒன்று வருது சார். என்னன்னா, நம்ம இது சரியான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கோமா, எப்படி நம்ம ஒரு சரியான ட்ராக்ல போகிறோம், இல்லை இதுதான் ஒரு ஒரு ப்ரோக்ரெசிவ் மெத்தட் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஏதாவது தியரியோ இல்லை ஃபார்முலாவோ இருக்கா சார் சிம்பிளா?
இல்லை, ஃபஸ்ட்டு the good news என்னன்னு சொல்கிறேன். The best earning face முக்கால்வாசி பேருக்கு ஸ்டார்ட்ஸ் அட் ஃபார்ட்டி. அந்த ஃபார்ட்டிஸில் நீங்கள் வந்து உங்களுடைய பீக் பர்ஃபார்மன்ஸ், உங்களுடைய அவுட்புட்டும் பெஸ்ட்டாக இருக்கும்போது உங்களுடைய வருமானம் அதுக்கேற்ற மாதிரி வருதான்றதை நீங்கள் என்ஷூர் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம்.
சரி, எனக்கு என்னுடைய வேலைக்கான மதிப்பு வருது அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த மதிப்பிலிருந்து எப்படி வருங்காலத்துக்கு ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணணுன்றதுக்கான ஒரு தேடலில் போயிடணும். ஃபார்ட்டிஸில் தான் உங்களுக்கு ஹை சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கும். உதாரணத்துக்கு நூறுரூவா சம்பாதிச்சிங்கனாக்கா உங்களால் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் அதில் சேவ் பண்ண முடியும். சில நேரங்களில் ஐம்பது சதவீதம் கூட உங்களால் சேவ் பண்ண முடியும். அந்த பணத்தை அதே அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமைஸ் பண்ணி சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா, என்டையர் ஃபார்ட்டிஸை நீங்கள் அந்த பணத்தை தொடாமல் இருந்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி வரும்போது நீங்கள் பரவாயில்லப்பா, இந்த பத்து வருஷத்தில் நம்ம அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யலையோ அதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவீங்க.